எல்லோருக்கும் வணக்கம். பாரதியாரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? தர்மத்தினாலும் கருணையினாலும் பெறப்படும் வெற்றியே நிலை பெற்று நிற்கும். தர்மத்தினாலும் கருணையினாலும் பெறப்படும் வெற்றியே நிலைத்து நிற்கும். அதர்மத்தை தர்மத்தாலும் தீமையை நன்மையாலும் வெல்ல முடியும். குறுக்கு வழியில் வரும் வெற்றிகள் நிலைக்காது, கெட்ட வழியில் கிடைக்கும் வெற்றிகள் நிலைக்காது, அது தற்காலிகமானது. எப்பொழுது தர்மத்தினாலும் கருணையினாலும், கருணை என்பது மிக முக்கியம், அன்பினாலும் நாம் உழைத்து வெற்றி பெறுகிறோமோ அந்த வெற்றி நிலைத்து நிற்கும், நீண்ட நாட்களுக்கு நிலைத்து நிற்கும். எல்லா வெற்றி நிலைத்து நிற்காது. இதற்கு நல்ல உதாரணம் சொன்னால் இந்தியாவின் சரித்திரத்தை பார்க்கலாம். இந்தியாவின் சரித்திரத்தில் நாம் இந்து மதம் கருணையினாலும் தர்மத்தின் அடிப்படையில் நிற்கிறது, அதான் நிலைத்து நிற்கிறது. ஆனால் இஸ்லாமியர்களின் வெற்றி தர்மத்தினால் அல்ல, கருணையினாலும் அல்ல. எனவே அவை நிலைத்து நிற்கவில்லை. எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக அவர்களால் இந்தியாவை ஆள முடியவில்லை. அதேபோல் அதர்மத்தின் மேல் நிலைநாட்டப்பட்ட ஆங்கிலேயர் ஆட்சியும் நிலை நிற்கவில்லை. எது கருணையின் அடிப்படையிலும் தர்மத்தின் அடிப்படையிலும் நடக்கிறதோ அதை நிலைத்து நிற்கும் என்கிறார் பாரதியார். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.